திருப்பூர்ல இருந்து பேசுகிறேங்க. வள்ளுவர் குலஜோதிடர் ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். துலாம் ராசிக்கு சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சனிப்பெயர்ச்சி 29/3/2025 சனி பெயர்ச்சியாகிறார். அடுத்த மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சியாகிறார். கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இப்போ இந்த கும்ப ராசியில இருந்து கும்பராசியில் புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார். 3ஆம் பாதத்தில் இருக்கிறார். 4ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சியாகிறார். ஆனால் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இப்போ இந்த துலா ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, துலா ராசிக்கு ருண ரோண சத்ருஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் அப்படின்னு எடுத்துட்டாலே ஓரளவுக்கு ஒரு சில நட்சத்திரங்களுக்கு சந்திரனுக்கு ஒரு சில இடங்கள் போகும் பொழுது கொஞ்சம் சில தாக்கத்தை கொடுக்கக்கூடியவர். ஆனாலும் நல்லவர். ஒரு சில தாக்கத்தை கொடுத்தாலும் சூரிய பகவானுடைய பிள்ளை புத்திரர் சனி பகவான், சூரிய பகவானுடைய புத்திரர். ஆனாலும் சாயாதேவியுடைய மகன். அதாவது கட்டிக்கிட்ட மனைவிக்கு பிறக்காமல் கட்டிக்கிட்ட மனைவி சாயல் இருந்த மனைவிக்கு பிறந்ததால் அவர் மேலே அவளுக்காக பாசம் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா, இது ஏன் இதை இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, அவர் நல்லவர். சூரியனுடைய மகன் வந்து யம தர்மராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. யம தர்மராஜாவுடைய தம்பி சனி பகவான். யம தர்மராஜாவுடைய செயல் என்ன அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. அவருடைய தம்பி இவருடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். சனி பகவான் அப்படின்னாலே அவருடைய தாக்கம் எப்படின்னு தெரியும். நல்லவராக இருந்தாலும் எல்லாத்துக்கும் நல்லவராக இருக்க முடிய மாட்டார். எல்லாத்துக்கும் நல்லவராக இல்லை, கெட்டவனாகத்தான் தெரிகிறார். கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, அல்லது கோச்சார ரீதியாக சந்திரனுக்கு 6ஆம் இடத்தில் ருண ரோண ஸ்தானத்தில், ருண ரோண சத்ருஸ்தானத்தில் வரும் பொழுது, ருண ரோண சத்ருஸ்தானம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ருண அப்படின்னா உடல் ரீதியான இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன், நோய், வழக்கு, இதுதான் கடன், நோய், வழக்கு சத்ரு, இந்த ஸ்தானம் தான் ஆறாம் ஸ்தானம். அங்கே கெட்டவன் கெட்டு போய் உட்காருவதால் அந்த இடத்துல நடக்கக்கூடிய உடல் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனை, மன ரீதியாக வரக்கூடிய பிரச்சனை, பொருளாதார ரீதியாக வரக்கூடிய பிரச்சனை, சத்ருகளாக ஏற்படக்கூடிய பிரச்சனை, இது எல்லாம் அங்கே சம்ஹாரமாகக்கூடியது, சம்ஹாரமாக ஆயிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால தான் கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்கிறேன். சனி பகவான் நல்லவராகவே இருந்தாலும் எல்லாருக்கும் நல்லவர் கிடையாது, ஒரு சிலருக்கு கெட்டவர். கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். இங்கு துலாம் ராசிக்கு சத்ரு ஸ்தானத்தில் கெட்டு போய் அமர்கிறதா, அதனால நல்லதே நடக்கும் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு. பொதுவாக சனி பகவான் இந்த ருணரோண சத்ருஸ்தானத்தில் அமரும் பொழுது நல்லதைத்தான் செய்வார். நல்லதை செய்வார் அப்படிங்கிறத விட அவருனால எந்த ஒரு பாதிப்பும் வராது. அவருனால ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். சத்ருகளால் நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இது வரைக்கும் நம்மளை எதிர்த்துட்டு இருந்தவங்க கூட சரிங்க பரவாயில்லைங்க அப்படின்னு நம்மகிட்ட சமாதானமாக பேசிட்டு போவாங்க. நமக்கே ஆச்சரியமா இருக்கு, நேற்று மட்டும் இவன் பார்த்தா முறைச்சிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன், இன்னைக்கு ஏன்னா ரொம்ப நாள் ஃப்ரெண்டு மாதிரிக்கு வந்து பேசிட்டு போறாங்களே அப்படின்னு தோணும். அந்த மாதிரிக்கு ஒரு நட்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கும். ஆப்ரேஷன் பண்ண வேணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் மறுபடியும் போய் பார்த்தோம்னா எதுவும் இல்லைங்க, நல்லா தான் இருக்குதுங்க, நார்மலாக இருக்குதுங்க, போயிட்டு வாங்கன்னு சொல்லி தட்டிடுவாங்க. இதெல்லாம் சில கிரக மாற்றங்கள் ஏற்படும் பொழுது நடக்கக்கூடிய விஷயங்கள். அதே போல் இந்த வழக்குகள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் நம்ம ஏதாவது வழக்குகள் போட்டிருக்கிற போது நமக்கு சாதகமாக வராது. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் யாராவது ஒருத்தர் ஆஜராகி நமக்கு சாதகமாக பண்ணி விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு சில கிரகங்கள் மாற்றங்கள் ஏற்படும் பொழுது நமக்கு சாதகமாக, இந்த ராசிக்காரர்களுக்கு சாதகமாக ஏற்படும். அப்பேற்பட்ட காலகட்டம் தான் இந்த காலகட்டம் துலா ராசிக்கு. துலா ராசிக்கு நல்ல ஒரு காலகட்டமாக வந்திருக்கு. ருண ரோண சத்ரு ஸ்தானத்தில் சனி பகவான் வந்து அமர்வதால் கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் என்பதால் இந்த வருஷம் நல்லா இருக்கும். சித்திர நட்சத்திரம், துலா ராசிக்காரர்கள் சித்திர நட்சத்திரம். துலா ராசியில 3 நட்சத்திரம் இருக்கு. சித்திரம், சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரம் இருக்கு. சித்திர நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தா முதல் முறையாக சித்திர நட்சத்திரத்துக்கு சந்திரனுக்கு 6ஆம் இடத்தில் சத்ருஸ்தானத்தில் சனி பகவான் வந்திருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு என்ன திசை நடக்கும் அப்படின்னா குரு திசை நடக்கும்.
இப்போ குரு திசை நடக்குது. குருவுடைய வீட்டுக்கு சனி பகவான் வந்திருக்கிறார். குருவும் இந்த வருஷம் மாறப்போகிறார், பெயர்ச்சியாக போகிறார். குரு எங்க பெயர்ச்சியாக போகிறார்? துலா ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். பித்ருபாகிய ஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். அதனால வந்து உங்களுக்கு இடம் வாங்கக்கூடியது, நல்ல வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த வருஷம் இருக்கு. எதிரிகளால் நன்மைகள் வந்து சேரும். இது வரைக்கும் எதிரியா இருந்தவங்க அவங்க இன்னைக்கு இப்ப வந்து ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு உதவுவாங்க. எதிரிகளால் நன்மைகள் வந்து சேரக்கூடிய காலமாக அமையும். இதுவரைக்கும் மற்றவங்க சொல்லி நீங்க கேட்டுட்டு இருந்த காலம் போய் இனிமேல் நீங்க சொல்றத மற்றவங்க கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு காலமாக அமையும். வேலையில ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வேலையில ஒரு 4 பேர்த்த வச்சு வேலை வாங்குற அளவுக்கு உங்களுடைய முன்னேற்றம் ஏற்படும். அதாவது இது வரைக்கும் வந்து நீங்க வேலைக்கு சாதாரணமாக போயிட்டு இருந்தாலும் ஒரு மேனேஜர் பொறுப்போ அல்லது ஒரு உயர் அதிகாரி பொறுப்போ உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். சனி பகவான் தொழில்காரகன் அல்லவா? தொழில்காரகன். கால புருஷ தத்துவப்படி அவர் தொழில்காரகர். கால புருஷ தத்துவப்படி ஜீவஸ்தானத்துக்கு அதிபதியானவர். கர்ம தர்ம ஜீவஸ்தானத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியானவர். அவர் வந்து இன்றைய காலகட்டத்தில் துலா ராசிக்கு சத்ருஸ்தானத்துல கெட்டு போய் உட்கார்றார். அதனால உங்களுக்கு தொழில் ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் ரீதியான இதுவரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இனிமேல் மாறும். அதனால நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வேலை செய்யற இடத்துல நீங்க குருவாக செயல்படக்கூடிய காலம் இந்த காலமாக அமையும் துளாராசிக்காரர்களுக்கு, சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அதே துலா ராசி சித்திர நட்சத்திரம் இரண்டாம் சுற்றாக சனி பகவான் வருகிறார். இரண்டாம் சுற்றாக சனி பகவான் சந்திரனுக்கு 6ல வருகிறார் அப்படின்னா இப்போ உங்களுக்கு என்ன திசை நடக்கு அப்படின்னா, நீங்க வந்து ஒரு 60 வயசுக்குள்ள இருப்பீங்க. 60 வயசுக்குள்ள இருப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன திசை நடக்குன்னா புதனுடைய திசை நடக்கும். இந்த புதனுடைய திசையால் உங்களுக்கு என்ன நன்மை நடக்கும் அப்படின்னா, இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஆனால் அது நீங்க முழுமையாக பணம் கொடுத்து வாங்காமல் லோன் போட்டு, அதாவது ஒரு 2 லட்சம் ரூபா கட்டிடலாம், 5 லட்சம் ரூபா இடம் 2 லட்சம் ரூபா கட்டிடலாம், 3 லட்சம் ரூபாய்க்கு வந்து மாதம் மாதம் நம்ம கட்டுற மாதிரிக்கு ஏற்பாடு பண்ணிக்கலாம். இப்படியெல்லாம் அமையுது இல்லைங்களா? இந்த மாதிரி அமைப்பு இந்த வருஷம் உங்களுக்கு அமையும். நீங்கள் அதிகமாக கடன் வாங்காமல் அளவாக பார்த்துக்குங்க. இது வந்து உங்களுக்கு இடம், வீடு, குழந்தைகள் விளையாடக்கூடிய இடத்தில் இடம் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு அமைஞ்சிரும். நீங்கள் இடம் வாங்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா வீடாக வாங்குறதை விட இடமா வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அமையும். வீடாக வாங்குறீங்கன்னா பழைய வீடு வாங்கி அதை புதுப்பிச்சுக்குங்க, அதுவும் சட்டுன்னு அமையும். புது வீடு, கட்டண வீடு அப்படின்னு வாங்குறதுக்கு முயற்சி செய்வதை விட இது குயிக்காக அமையும். அதனால அதுவும் அமையும். ஆனால் இது வந்து சீக்கிரம் அமைஞ்சிரும். அதனால் அதை முயற்சி பண்ணி பாருங்க. அடுத்தது சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா இந்த சுவாதி நட்சத்திரத்தில் முதல் சுற்றுல இருக்கிறீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து முதல் சுற்றாக சந்திரனுக்கு 6ஆம் இடத்தில் வருகிறார் அப்படின்னா உங்கள் வயசு வந்து 30க்குள்ள 35 40க்குள்ள இருக்குது அப்படின்னா, 30க்குள்ள இருக்குது அப்படின்னா உங்களுக்கு என்ன திசை நடக்குன்னா சனி திசை நடந்துட்டு இருக்கும். இந்த சனி திசையில இதுவரைக்கும் தொழில் ரீதியாக இருந்த சின்ன சின்ன இடையூறுகள்லாம் மாறும். ஏன்னா சனி திசையே நடக்குது. சனி வந்து 6ஆம் இடத்தில் போய் கெட்டு போகிறார். கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். காலபுருஷ தத்துவப்படி சனி பகவான் தர்ம கர்ம தொழில் ஸ்தானாதிபதியாக வருகிறார். காலபுருஷ தத்துவப்படி தர்ம கர்ம தொழில் ஸ்தானாதிபதி இன்றைய கோச்சார ரீதியாக துலா ராசிக்கு சந்திரனுக்கு 6ஆம் இடத்தில் சத்ரு ஸ்தானத்தில் கெட்டு போவதால், கெட்டவன் கிட்டிடும் ராஜயோகமாக அமர்வதால், சனி திசையே உங்களுக்கு நடப்பதால் வேலை ரீதியாக தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இதுவரைக்கும் தொழிலில் கிடைக்காத பண வரவு இனிமேல் கிடைக்கும். கண்டிப்பாக முயற்சி மட்டும் ஒரு சின்ன முயற்சி பண்ணுங்க. வேலையில் கரெக்டான உங்களுடைய முழு முயற்சியை கொடுங்க. கவனத்தை செலுத்துங்க. கரெக்டான கவனத்தை செலுத்தி உங்களுடைய தொழில் முன்னேற்றத்துக்கு முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாம் சுற்றாக சனி பகவான் வருகிறார் அப்படின்னா 60 வயசுக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புதன் திசை நடக்கும். 60 வயசுக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னா புதன் திசை நடக்கும். இந்த புதன் திசையில இடம் வாங்கக்கூடியது, வீடு வாங்கக்கூடிய காலம் வந்து அமையும். ஆனால் நீங்க முழுமையாக வீடு இடம் இதெல்லாம் வந்து முழுமையாக பணம் கொடுத்து வாங்காமல், அதாவது பாதி பணம் கட்டிட்டு பாதி பணம் மாதம் மாதம் கட்டுற மாதிரிக்கு அந்த மாதிரிக்கு அமையக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். விசாக நட்சத்திரம், துலா ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க. முதல் சுற்றாக சனி பகவான் 6ஆம் இடத்தில் வருகிறார். சந்திரனுக்கு 6ஆம் இடத்தில் சத்ரு சம்ஹார ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார் அப்படின்னா இப்போ முதல் சுற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் திசை நடக்கும். முதல் சுற்று உங்களுக்கு 30 வயசுக்குள்ளே இருக்குது, 35 வயசு 32 வயசுக்குள்ளே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து புதன் திசை நடக்கும். இந்த புதன் திசையில் இடம் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும். இந்த சனி பகவானால் இடம் வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். வேலையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு அந்த முன்னேற்றத்து ரீதியாக நல்ல ஒரு பண வரவு வரும். பழைய வீடு வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இடம் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புது வீடு அப்படின்னு எதிர்பார்க்கறத விட பழைய வீடு, காலி இடம் இதெல்லாம் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி பண்ணுங்க. முழுமையாக காசு கொடுத்து வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. பாதி பணம் கட்டிட்டு பாதி பணம் மாதம் மாதம் தவணை முறையில் கட்டுற மாதிரி தான் வாய்ப்புகள் இருக்குது. அதையும் முயற்சி பண்ணி பாருங்கள், நல்லதே நடக்கும். தொழில் ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இந்த வருஷம் நல்ல முறையாக இருப்பீங்க. அதே போல் துலாம் ராசி, விசாக நட்சத்திரம் இரண்டாம் சுற்றாக சனி பகவான் ஆறாம் இடத்தில் வருகிறார். அப்படின்னா 60 வயசுக்குள்ளே இருப்பீங்க. 65, 66, 67 வயசுக்குள்ளே எல்லாம் இருக்கிறீங்க. 60 வயசு 65 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இது அமையும். என்னென்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை அமைஞ்சிருக்கும். சுக்கிர திசை நடந்துட்டுருக்கு உங்களுக்கு. இந்த வருஷம் சுக்கிர திசை நடந்துட்டுருக்கு. திடீர்னு பண வரவு, திடீர்னு அதிர்ஷ்டம் வரக்கூடிய காலமாக இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, நான் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 3 வருஷம் தாங்க இருக்குது, இன்னொரு 4 வருஷம் தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் உயர் பதவி கிடைக்கும். வேலையிலிருந்து உயர் பதவி கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். அந்த மாதிரி வேலையில் உயர் பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இந்த வருஷம் இருக்குது. எனக்கு 60 வயசு ஆக போகுது, 55 வயசாச்சு, 52 வயசாச்சு, 55 வயசாச்சு. ரெண்டாம் திசையாக சனி பகவான் ஆறாம் இடத்தில் வந்திருக்கிறார். நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கிறீங்கன்னா உங்கள் வேலையில் நல்ல ஒரு உயர் பதவி கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கிறீங்க அப்படின்னா அதில் திடீர்னு பண வரவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய சனி பகவானாகத்தான் உங்களுக்கு வந்திருக்கிறார். திடீர்னு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடியவராகத்தான் வந்திருக்கிறார். நல்லதே நடக்கும். உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. உங்கள் குலதெய்வத்துக்கு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எம்பெருமான் சிவனை வழிபாடு செய்யுங்க. நல்லதே நடக்கும். நான் வணங்கும் எம்பெருமானும் கால பைரவரும் உங்களுக்கு வழித்துணையாக வருவார். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.